ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. தினம் ஒரு திவ்யப் பிரபந்தம் தொடரிலே இன்றைக்கு 1945வது பகுதி. திருமங்கையாழ்வார் அவருடைய பெரிய திருமொழியை அனுபவித்து வருகிறோம். அதிலே 10ஆம் பத்தின் நிறைவு திருமொழி, 10ஆம் திருமொழி என்னுடைய இரண்டாவது பாசுரத்தை இன்று நாம் இணைந்து அனுபவிக்க இருக்கிறோம். சென்ற பாசுரத்தில் செம்போத்து பறவையை அழைத்து கூறினாள் பரகால நாயகி. செம்போத்து பரகால நாயகியை பார்த்து, செம்போத்து பறவையே, எம்பெருமான் என்னை நோக்கி வரும்படியாக நீ இடமிருந்து வலமாக பறந்து சென்று நல்ல சகுனத்தை உண்டாக்கி எனக்கு நீ உதவ வேண்டும் என்று நீ என்னை சகுனம் உண்டாக்கும்படி சொன்னாய். செம்போத்து பறவை சொல்கிறது பரகால நாயகியிடம். அதனாலே நீ புறப்பட்டு போக ஒரு பட்டாய் போல தோன்றுகிறாய், அதனால் எனக்கும் கூட பழி விளையும் அல்லவா என்று எண்ணி தலைவி விரும்பியதனை செய்யாமல் பேசாமல் இருந்தது. அதனாலே அதனை விட்டுவிட்டு பரகால நாயகி அருகில் இருந்த காக்கையிடம் பேசத் தொடங்குகிறாள். கரையாய் காக்கை பிள்ளாய், கரையாய் காக்கை பிள்ளாய், கருமாமுகில் போல் நிறத்தன் உரையார் தொல்புகழ் உத்தமனை வர. கரையாய் காக்கை பிள்ளாய், கரையாய் காக்கை பிள்ளாய், கருமாமுகில் போல் நிறத்தன் உரையார் தொல்புகழ் உத்தமனை வர. கரையாய் காக்கை பிள்ளாய், கரையாய் காக்கை பிள்ளாய், கருமாமுகில் போல் நிறத்தன் உரையார் தொல்புகழ் உத்தமனை வர. கரையாய் காக்கை பிள்ளாய். கரைதல் என்றால் ஒலி செய்தல் என்று பொருள். காக்கை கரைகிறது. நமக்கு இரண்டாம் வகுப்பில் மூன்றாம் வகுப்பிலேயே சொல்லிக் கொடுத்தார்கள். காக்கை கரையும், நாய் கொலைக்கும், நரி ஊளையிடும் என்றெல்லாம் சொல்லிக் கொடுத்திருக்கிறார்கள் அல்லவா? குயில் கூவும். அதுபோல எங்கே காக்கை கரையும், கரையாய் காக்கை பிள்ளாய், காக்கையை அழைத்து நீ ஒலி செய்வாயாக. கரையாய் காக்கை பிள்ளாய். எவன் எப்படி ஒலி செய்ய வேண்டும்? கருமாமுகில் போல் நிறத்தன் உரையார் தொல்புகழ் உத்தமனை வர கரையாய் காக்கை பிள்ளாய் என்று கூறுகிறாள் பரகால நாயகி.
காக்கை பிள்ளாய், நன்றாக உதவி செய்யக்கூடிய காக்கையே, பேருதவி செய்யும் இளம் காக்கையே, கார்மேக வண்ணனாய், கருமாமுகில் போல் கார் மேகத்தை போன்ற நிறத்தை உடையவனாய், உரையார் சொற்கள், சொற்களால் குறிப்பிட முடியாத அளவுக்கு சிறந்த உரையார் சொற்கள் குறிப்பிடும் பொருள்களை உண்மையாக பொருந்தின தொல்புகழ் உத்தமனை வர என்றும் நிலைத்த புகழை உடைய நாயகனான சக்கரவர்த்தி திருமகன் என்னை நோக்கி வரும்படியாக கரையாய் காக்கை பிள்ளாய், நீ கூப்பிட வேண்டும், காக்கையே கூப்பிட வேண்டும் என்று சொல்கிறது. உதவி செய்யக்கூடிய, பேருதவி செய்யக்கூடிய இளம் காக்கையே, கார்மேக வண்ணனாய் சொற்கள் குறிப்பிடும் பொருள்களை உண்மையாக பொருந்தின என்றும் நிலைத்த புகழை உடைய நாயகனான சக்கரவர்த்தி திருமகன் என்னை நோக்கி வரும்படியாக கூப்பிட வேண்டும் என்பதுதான் இந்த பாசுரத்துடைய நேரடியான பொருள். வீட்டில் நம் வீடுகளிலே முற்றத்திலே காக்கை வந்து இருந்து கொண்டு கத்தினால் சுற்றத்தவர் வருவார், விருந்தினர் வருவார்கள் என்று வீட்டிலே நம்முடைய பழைய பெரியவர்கள் சொல்ல கேட்டிருக்கிறோம். சகுனம் வல்லவர்களும் அதைத்தான் சொல்கிறார்கள். காக்கை கரைந்தால் உறவினர் வருவார்கள். உலக வழக்கிலும் இருப்பதுதான் இது. பெரியாழ்வார் திருமொழியிலே ஏற்கனவே நாம் பார்த்த முதலிலே 5ஆம் பத்து முதல் திருமொழியின் முதல் பாசுரத்திலே காக்கை வாயிலும் கட்டுரை கொள்வர் காரணா கருளக்கொடியானே என்று எம்பெருமானை விழித்து காக்கை வாயிலும் கட்டுரை கொள்வர் என்று சொல்லுவார். காக்கை சொல்ல அதை நல்லது, அந்த நல்ல சகுனமாக எடுத்துக்கொள்வார்கள் காக்கையை என்று பெரியாழ்வார் குறிப்பிட்டதை ஏற்கனவே அனுபவித்திருக்கிறோம். அதே இங்க நாம் ஒப்பு நோக்கலாம். காக்காய் என்று சொல்லாமல் காக்கை பிள்ளாய் என்று ஏன் சொல்ல வேண்டும்? அது ஒரு கௌரவமான பேச்சு. காக்கை பிள்ளாய். பகவத் விஷயத்திலே எம்பெருமானை இங்கே அழைத்து வர வேண்டும், எம்பெருமானிடம் தூது செல்ல வேண்டும் என்னும் போது அந்த காக்கையை உபகாரம் செய்வதற்காக அழைக்கிறாள். பகவத் விஷயத்திலே உபகாரம் செய்பவர்களை மரியாதையுடனே துதித்து சொல்ல வேண்டும் என்ற மரபு இதனால் சொல்லப்படுகிறது. காக்கை பிள்ளாய் பாகவதர்களை சொல்லும் போது அவர்களை சிறப்பாக சொல்ல வேண்டும். அதைத்தான், அதனால் தான் காக்கையை காக்கை பிள்ளாய் என்று கௌரவம் கொடுத்து அழைக்கிறாள். கருமாமுகில் நிறத்தன், எம்பெருமானுடைய திருவுருவ உருவத்தை நினைத்து கொண்டாலே எந்த பிரிவு பொறுக்கக்கூடியதா இல்லையே. கருமா முகில் போல் நிறத்தன், அப்படியே அந்த கருத்த மேகத்தை போன்ற, நீர் நிறைந்த மேகத்தை போன்ற அந்த கருணாமூர்த்தி அவன்.
அவனை நினைத்த உடனே ஐயோ இப்படிப்பட்டவனை நாம் இழக்கிறோமே, நம்மிடம் அவன் இல்லையே என்கின்ற இந்த பிரிவு பொறுக்கக்கூடியதாக இல்லையே. நினைத்த மாத்திரத்திலே தாபமெல்லாம் தீர்க்கும்படியான வடிவு படைத்தவன் அல்லவா அந்த பெருமான். கருமா முகில் போல் நிறத்தன் அல்லவா, சூழ்கொண்ட மேகம் போன்றவன் அல்லவா, கருமா முகில் போல் நிறத்தன். நினைத்த மாத்திரத்திலே நம்முடைய தாகமெல்லாம் தாபமெல்லாம் தீரும்படியான வடிவு படைத்தவன் அல்லவா அந்த பெருமான். உன்னுடைய உருவம் போல, உன்னுடைய உருவம் போல காக்கையே, உன்னுடைய உருவம் போல வெறும் கருப்பு என்று நினைத்திருக்கிறாயா? அல்ல. கண்டார் கண்களும் கருதுவார் நெஞ்சும் குளிரும்படியான வடிவது. பார்த்தாலே, மேகத்தை பார்த்தாலே அந்த அந்த குளிர்ச்சி, அந்த மேகத்தில் இருக்கக்கூடிய சூழ் கொண்ட மேகத்தில் இருக்கிற தண்ணீர், அந்த மழை நீர், அது அப்படியே நமக்கு குளிர்ச்சி கொடுக்கும் அல்லவா? அவற்றை கண்டாலே அந்த நம் கண்களும் குளிரும், அவற்றை நினைத்தாலே நம் நெஞ்சும் குளிரும். அதைத்தான் சொல்கிறார், கண்டார் கண்களும் கருதுவார் நெஞ்சும் குளிரும்படியான வடிவு அவனது. கருமா முகில் நிறத்தன். உரையார் தொல்புகழ். ராமாயணம், மகாபாரதம் முதலிய நூல்களிலே நிரம்பிய புகழ்கள், திருப்புகழ்கள் பலவும் உடையவன் அவன். உரையார் தொல்புகழ். தன்னை அடைந்தவர்களை ஒரு காலும் கைவிட மாட்டாதவன் அவன் உத்தமனை. அதாவது உலக மக்கள் நான்கு வகையாக பிரிக்கப்பட்டிருக்கிறார்கள். அதமாதவன், அதமன், மத்தியமன், உத்தமன் என்று உலகிலே மக்கள் நான்கு வகைப்பட்டிருப்பார்கள். பிறரை நலிந்து தன் வயிற்றை வளர்ப்பவன் அதமாதவன். நாம் வாழ வேண்டியது முக்கியம், பிறரும் வாழ்ந்தால் வாழட்டும் என்று இருப்பவன் அதமன். பிறரும் வாழ்ந்து நாமும் வாழ வேண்டும் என்று இருப்பவன் மத்தியமன். தான் கெட்டும் பிறரை வாழ்விப்பவன் உத்தமன். தானும் கெட்டு பிறரையும் கெடுப்பவனுடைய வகுப்பு அறிவரிது. பிறரை நலிந்து தன் வயிற்றை வளர்ப்பவன் அதமாதவன். நாம் வாழ்வது முக்கியம், ஆனா பிறரும் வாழ்ந்தால் வாழ்ந்து விட்டு போகட்டும் என்று நினைப்பவன் அதமன். பிறரும் வாழ்ந்து நாமும் வாழ வேண்டும், இது சாதாரணமாக இருக்கக்கூடியவர் மத்தியமன். தான் கெட்டு போனாலும் பரவாயில்லை, பிறரை வாழ்விப்பவன் உத்தமன். அப்படிப்பட்டவன் எம்பெருமான். எம்பெருமான் நாட்டில் பிறந்து படாதன பட்டு மனுஷர்காய் நாட்டை நலியும் அறக்கரை நாடி தடிந்திட்டு என்று நம்மாழ்வார் திருவாய்மொழியிலே சொல்கிறாரே, அதுபடியே தான் பல கஷ்டங்கள் பட்டாவது அடியவரை வாழ்விக்க கூடியவன் ஆதலாலே அவன் உத்தமன்.
அப்படிப்பட்ட உத்தமனை அழை என்கிறாள் பரகால நாயகி. காக்கை கரைந்த அளவிலே எம்பெருமான் பதறி ஓடி வந்து விடுவான் என்ற கருத்தினால் உத்தமனை கர வர கரையாய் காக்கை பிள்ளாய் என்று காக்கை பார்த்து சொல்லுகிறாள் பரகால நாயகி. இனி இந்த பாசுரத்திற்கான வியாக்கியான சக்கரவர்த்தி பெரியவாச்சான் பிள்ளையினுடைய உரை பார்க்கலாம். கரையாய் காக்கை பிள்ளாய், இறைவனிடத்தில் உதவி செய்பவர்களை புகழ்ந்து கூற வேண்டுவது கடமை அல்லவா? பிரசசம்ச மகா கபிம், ராமாயணத்திலே வரக்கூடிய வார்த்தை. அவர் சிறந்த வானரத்தை புகழ்ந்தார். மகா கபிம் சிறந்த வானரம், அத பிரசசம்ச புகழ்ந்தார் என்று சொல்வார்கள் அல்லவா? அதுபோல ஒரு வானரம், அந்த வானரத்தை சிறப்பாக புகழ்ந்தார். ஆக ஒரே உதவி செய்பவர்களை புகழ வேண்டும் என்பது மரபு. கரையாய் காக்கை பிள்ளாய் கருமா முகில் போல் நிறத்தன். காக்கை கரைந்து எம்பெருமானை கூப்பிட்டு சேர்க்கவில்லை என்றாலும் கூட இழக்க ஒண்ணாதபடியான வடிவழகு உடையவன். யார்? எம்பெருமான். இழக்க ஒண்ண முடியாதபடி வடிவழகு, அவன் வடிவழகு ஏற்கனவே பார்த்தோம் அல்லவா? கருமா முகில் போல் நிறத்தான், அவனை பார்த்தாலே சூழ்கொண்ட மேகம் போன்று இருப்பான். அப்படியே நிறைந்த நீர் நிறைந்த மேகம், கண்ணுக்கு குளிர்ச்சி, நெஞ்சுக்கும் குளிர்ச்சி, அப்படி இழக்க ஒண்ணாதபடியான வடிவழகு உடையவன் எம்பெருமான். கருமா முகில் போல் நிறத்தன். உரையார் தொல் புகழ், அவனுடைய புகழை சொல்வதற்கு வார்த்தைகளே இல்லை. அந்த அளவுக்கு சொற்களால் நிறைந்தவனை, அல்லது ராமாயணத்தால் அறியப்படுபவனை, சொல்லுக்கு பொருள் உண்மையாகவே பொருந்தியுள்ள என்றும் உள்ள பொருள் சேர் புகழாவது ராமாயணத்தால் வகுத்துரைக்கப்பட்ட எம்பெருமானை என்று சொல்லுவார்கள். ராமாயணத்தால் அறியப்படும் சொல், அவன் என்ன சொன்னானோ அதை செய்தான். சொல்லுக்கு பொருள் உண்மையாகவே பொருந்தி இருக்கக்கூடியவன், என்றும் உள்ளவன். பொருள் சேர் புகழ் என்ன? ராமாயணத்தால் வகுத்துரைக்கப்பட்ட எம்பெருமானை. புகழ் உன் மரபினனான காக்கையை பார்த்து சொல்ல, தொல் புகழ் அல்லவா? புகழ் உன் மரபினனான காக்கையை காப்பாற்றியதால் வந்த புகழினை உடையவன். உத்தமனை, காக்கையை காத்ததோடு பிராட்டியை சிறை மீட்பதற்காக தன் மார்பிலே அம்பு ஏற்ற பெருவீரனாகிய தலைவனை, மற்றவர்களை காப்பதற்காக, அடியார்களை காப்பதற்காக என்ன சிரமம் வேண்டுமானாலும் பட்டவனை, பல முனிவர்களை அரக்கர்களிடம் காப்பதற்காக தன் மீதெல்லாம் அம்புமழை வாங்கி கொண்டவனை என்று பல விதமாக சொல்லலாம். உத்தமனை வரக்கரையாய் கூப்பிட வேண்டும், நீ வரச் சொல்வாயாக என்று இந்த பாடலிலே சொல்லுகிறார் ஆழ்வார்.
பரகால நாயகி பாவத்திலே. கரையாய் காக்கை பிள்ளாய் கருமாமுகில் போல் நிறத்தன், கரையாய் காக்கை பிள்ளாய் கருமாமுகில் போல் நிறத்தன், உரையார் சொல் புகழ் உத்தமனை வர கரையாய் காக்கை பிள்ளாய் என்ற இந்த அற்புதமான பாடல் அனுபவத்தை இந்த அளவிலே நிறைவு செய்து மீண்டும் அடுத்த பதிவிலே அடுத்த பாடலுடன் சந்திக்கலாம். மீண்டும் சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம். ஸ்ரீனிவாச வெங்கடேச ராமானுஜதாசன், திருவரங்கம். எம்பெருமான் திருவடிகளே சரணம். அரட்டமுக்கி அடியார் செய்யும் கலிகன்றி கலியன் திருமங்கையாழ்வார் திருவடிகளே சரணம். வியாக்கியான சக்கரவர்த்தி உரைப்பெருமன்னர் பரமகாருணிகர் ராமாயண பெருக்கர் பெரியவாச்சான் பிள்ளை திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.